இது வானத்தின் வாசல்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். நன்றி டாடி, நன்றிப்பா. உங்கள் துக்கம், ஆமா, உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும்.
பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்கள் சந்தோஷத்தின் நேர நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து எங்களுக்காக நீங்கள் ஜெபித்து வருகிறீர்கள். ஜெபிக்கிற உங்கள் யாவருக்கும் நன்றியும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் சந்தோஷத்தின் நேர நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுறீங்களா? நீங்கள் அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க, மற்றவர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அநேகர் இந்த நிகழ்ச்சியை பார்க்க பண்ணுங்க. நிச்சயமாக யூடியூப் சேனல் மூலமாக, டிவி சேனல் மூலமாக இந்த நிகழ்ச்சிகளை மற்றவர்களை பார்க்க வைக்கிற ஒரு அன்பின் பிரயாசத்தில் நீங்கள் ஈடுபடுவீர்களானால் நிச்சயமாய் அதற்கேற்ற பிரதிபலனை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். எங்களுடைய சபை கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகாலே கொட்டில்பாடு என்கிற பகுதியில் இருக்க நியூ இந்தியா சபை. உபவாச ஜெபம் எல்லா வெள்ளிக்கிழமை தோறும் காலை 10:30 முதல் 1 மணி வரைக்கும், ஞாயிறு ஆராதனை காலை 10:30 முதல் 1 மணி வரைக்கும் நடைபெறுகிறது. தெய்வ பிள்ளைகள் ஜெபியுங்கள். உங்களுக்காக நாங்கள் ஏதாவது ஜெபிக்கணும்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் தொடர்பு கொண்டு ஜெபிக்கும்படி கேட்கிற ஒவ்வொரு காரியத்திற்காக நாங்கள் ஜெபிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில நன்மைகளை செய்வார். இந்த சிலுவை தியான நாட்களிலே நாம் தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடு மரணத்தை குறித்து தியானித்து வருகிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை மரணம் நம்முடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட நன்மைகளை கொண்டு வந்தது, எப்படிப்பட்ட விடுதலைகளை ஏற்படுத்தினது என்பதை நம்ம தொடர்ந்து தியானித்து வருகிறோம். சில வாரங்களாக தொடர்ச்சியாக இந்த தியான நாட்களில் கிறிஸ்து நமக்காக மகிழ்ச்சியோடு சந்தோஷமாக அவர் மரித்தார். அவர் சிலுவையிலே தன்னை தாமே பலியாய் ஒப்பு கொடுத்தார். மரித்து மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார். இன்றைக்கும் இந்த இயேசு ஜீவிக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணத்தினால் என்னுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நன்மை உண்டாகிறது, எப்படிப்பட்ட விடுதலை வருகிறது என்பதை நாம் தொடர்ந்து தியானிக்கிறோம். இன்றைக்கும் நான் ஒரு சில காரியங்களை சொல்லப் போகிறேன்.
இயேசு மகிழ்ச்சியாக சந்தோஷமாய் அவர் சிலுவையிலே நமக்காக மரித்திருப்பார் என்றால் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில் நன்மை நடக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு நன்மை வரப்போகிறது என்பதை அறிந்துதான் மகிழ்ச்சியாக அவர் மரித்தார். பாருங்க, இன்றைக்கு அவருடைய சிலுவை மரணம் எப்படிப்பட்ட நன்மையை கொண்டு வருகிறது. ஏசாயா 53வது அதிகாரம் 3வது வசனம். ஏசாயா 53:3 சொல்லுது, அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவிக்கிறவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். 4ஆம் வசனம் சொல்லுது, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். இயேசு சிலுவையில் நம்முடைய துக்கங்களை சுமந்தார். இன்னும் சொல்ல போனா இயேசு ஒரு பாரமான சிலுவையை சுமந்து கொண்டு கபால ஸ்தலம் என்று சொல்லக்கூடிய அந்த கொல்கதா மேற்றுக்கு நேராய் போகிறார். மனிதனுடைய மண்டை ஓட்டை போல இருக்கிற அந்த மலைக்கு நேராக இயேசு அடித்து இழுத்து கொண்டு போகப்படுகிறார். சுமக்க முடியாத ஒரு பாரமான சிலுவையை அவருடைய தோளின் மேல் வைக்கிறார். அவர் சில முறை தள்ளாடி தவழ்ந்து தாழே விழுகிறார். இதற்கு மேல் அவரால் தூக்கி செல்ல முடியாத நிலை வருகிறது. அவ்வளவு கொடிய வலி. 39 முறை சாட்டையினால் அவருடைய உடல் முழுவதும் அடிச்சு அவருடைய முதுகெல்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு. இரத்த வெள்ளத்திலே இயேசு சரீரமெல்லாம் இரத்தம் வடியுது. ரத்தம், காயங்கள், நூற்றுக்கணக்கான காயம் சரீரம் முழுவதும், பசி, தாகம், இதன் மத்தியிலே பாரமான சிலுவை சுமந்து கொண்டு தள்ளாடி தள்ளாடி அந்த கொல்கதா மேட்டுக்கு நேரே ஆண்டவர் இயேசு போய் கொண்டிருக்கிறார். ஏராளமான ஜனங்கள் பார்த்துட்டே இருக்கிறாங்க. கூடியிருந்த யூதர்கள், பெண்கள், ஸ்திரீகள் அநேகர் கண்ணீர் விட்டு அழுறாங்க. இயேசுவே, எவ்வளவு நன்மை செய்தீர், உமக்கா இப்படி ஒரு நிலைமை, எங்களை எவ்வளவாய் நேசித்தீர், இப்படி ஒரு நிலைமை என்று அநேக ஸ்திரீகள் அழுதார்கள். அப்பதான் இயேசு சொன்னார், நீங்க எனக்காக அழாதீங்க, எனக்காக அழாதீங்க, உங்களுக்காகவும் உங்க பிள்ளைகளுக்காக அழுங்க. அவ்வளவு வேதனை அவர் அனுபவிக்கிறத பார்த்து ஸ்திரீகள் அழுறாங்க. அவ்வளவு பெரிய பாரமான சிலுவை இயேசு சுமந்து கொண்டே போனார்.
வேதம் சொல்லுது, தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அவர் சுமந்து செல்வது ஒரு மரத்திலான ஒரு சிலுவை அல்ல. வெளியில் அப்படி தெரிந்தாலும் உண்மையிலே இயேசு சுமந்தது நம்முடைய பாடுகள், நம்முடைய துக்கங்கள். இன்றைக்கு ஏதோ ஒரு துக்கத்தோடு மனவேதனையோடு இருக்கிற அன்பு தாயே தகப்பனே, உன் துக்கத்தை இயேசு சுமந்து விட்டார். உன் துக்கத்தை, உன் வேதனையை இயேசு சுமந்து விட்டார். உன் பாடுகளை இயேசு சுமந்து விட்டார். இன்றைக்கு ஏதோ ஒரு பாடு அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, வாழுகிற இடத்தில், திருமணமாகி வாழ வந்த வீட்டில் கணவனால், மனைவியால், பிள்ளையால், சொந்த உறவுகளால், சுற்றி வாழ்கிறவர்களால் ஏதோ ஒரு பாடு அனுபவித்து ஒரு விடுதலை இல்லாமல் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார். பல வருடமா, பல வருடமா இந்த பாடுகளையா, பல வருடமாய் திருமணமானதிலிருந்தே இந்த உபத்திரவம், பிறந்ததிலிருந்தே பாடு. உன் பாடுகளை எல்லாம் இயேசு சுமந்தா. இயேசுனுடைய சிலுவை மரணம் என்ன செய்கிறது தெரியுமா? நம்முடைய பாடுகளை நீக்குகிறது, நம்முடைய துக்கங்களை நம்மை விட்டு நீக்குகிறது. ஆண்டவருடைய வசனத்தை பாருங்க. வசனம் மெய்யாகவே, 4ஆம் வசனம், மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தா. 5ஆம் வசனம், நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அல்லது தண்டனை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் சுகமாகிறோம். அப்ப மூன்று காரியங்கள் இதுல வரிசையா வருது. ஒன்று, அவர் நம்முடைய துக்கங்களை மாற்றுகிறார், நம்முடைய பாடுகளை மாற்றுகிறார். மூன்றாவது, நம்முடைய நோய்களை மாற்றுகிறார். இயேசுவின் சிலுவை பாடு மரணத்தினால் துக்கம், துக்கம் நிறைந்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை அப்படியே மாறுகிறது, சந்தோஷமாய் மாறுகிறது, சந்தோஷமாய் மாற்றப்படுகிறது. பாடு அனுபவிக்கிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை அப்படியே மாறுகிறது. வியாதியினால், கொடிய வியாதியினால் துன்பப்படுகிறவருடைய வாழ்க்கை மாறுகிறது. இயேசுவின் மரணம் துன்பத்திலிருந்து விடுதலை கொடுக்கும், கொடிய வேதனைகளிலிருந்து விடுதலை கொடுக்கும், கொடிய துயரத்திலிருந்து, கொடிய வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கும். அவருடைய தழும்புகளால் சுகமாகிறோம். அவருடைய தழும்புகளால் நாம் சுகமாக்கப்படுகிறோம். ஏன் இயேசுவின் சரீரம் முழுவதும் இவ்வளவு காயம்? வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, நூற்று கணக்கில் காயங்கள் அவருடைய சரீரத்தில் இருந்துச்சு. சாட்டை அடிபட்ட காயங்கள், கோலினால் அடிபட்ட காயங்கள், முள்முடியினால் காயங்கள், சிலுவையிலே அறையப்படும் பொழுது ஆணிகளால் அறையப்பட்ட காயங்கள்.
கொடிய காயங்கள், ரத்தம் வடிஞ்சிட்டே இருக்குதான். எருசலேம் வீதி எங்கும் இயேசுவின் இரத்த கரைகள். இவ்வளவு காயங்கள், அவருடைய தழும்புகள். எதுக்காக இறைவன் மனிதனாக வந்து இவ்வளவு காயப்பட வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, அவருடைய தழும்புகள், அவருடைய காயங்கள் நம்மை சுகமாக்குகிறது. அவருடைய காயங்கள் நம்மை சுகமாக்குகிறது. இயேசுவின் தழும்புகளால் எந்த வியாதியும் சுகமடையும். அவருடைய தழும்புகளால் குணமாக்கப்படுவோம். யார் விசுவாசிக்கிறாங்களோ இயேசுவின் கரம், அவருடைய தழும்புள்ள கரம் என்னை தொட்டால் என்னை குணமாக்கும் என்று யார் நம்பினாலும் சரி, இன்றைக்கும் குணமாக்கி கொண்டே இருக்கிறார், குணமாக்கி கொண்டே இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவருடைய தழும்புகளால் சுகமடைவீர்கள். இன்றைக்கு இயேசுவே என்னை சுகமாக்கும் என்று நாம் ஜெபிக்கும் பொழுது, இயேசுவே குணமாக்கும் என்று ஜெபிக்கும் பொழுது, அவர் அவருடைய தழும்புள்ள கரத்தினால் நம்மை தொட்டு இன்றைக்கும் இன்றைக்கும் சுகப்படுத்தி கொண்டே இருக்கிறார். கொடிய எய்ட்ஸ் வியாதினால் பாதிக்கப்பட்டு கணவனை இழந்த ஒரு சகோதரிக்கு 2 பிள்ளைகள். கணவன் தவறான பழக்கத்தின் நிமித்தம் எய்ட்ஸ் வியாதிக்குட்பட்டு மரித்து போகிறார். சில காலத்திற்குள்ளாக கணவனுக்கு இருந்த அதே கொடிய வியாதி மனைவிக்கு வந்து விடுகிறது. கணவனார் துடி துடித்து மரித்து போனார். இப்போது மனைவி அதே வியாதி. இப்போ அவருடைய வருத்தம் எல்லாம், ஐயோ என் பிள்ளைகளின் நிலை என்ன ஆகும், நான் மரித்து போனால் என் பிள்ளைகளின் வாழ்க்கை என்ன ஆகும் என்கிற ஒரு பெரிய அங்கலாய்ப்பு, பெரிய துக்கம், இருதயம் துக்கத்தினால் துக்கத்தினால் நிறைந்தது. பாடு, சரீரத்தில் பாடு, வியாதி, என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அழுது கொண்டே இருப்பார்கள். தன் 2 பிள்ளைகளையும் கட்டி அணைத்து ஓ என்று ஏங்கி ஏங்கி அழுவார்கள். எனக்கு பிறகு என் பிள்ளைகளை யார் பார்ப்பார்? யார் என் பிள்ளைகளுக்கு ஒருவேளை ஆகாரத்தை கொடுப்பார்? என் பிள்ளைகளை யார் படிக்க வைத்து ஆளாக்குவார்? என் பிள்ளைகளின் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்று அங்கலாய். கொடிய எய்ட்ஸ் வியாதியினால் கணவன் மரித்ததினால் சொந்த பந்தங்கள், உறவினர்கள், ஊரார் ஒருவரும் இவங்கள் கிட்டேயே வருவதில்லை. யாரும் நேசிப்பதில்லை, எல்லாரும் வெறுத்து விட்டார்கள். இப்ப இந்த அம்மா மாத்திரம் தன் பிள்ளைகளோடு. வியாதி முற்றுகிறது. மருத்துவமனையில் கொடிய வலி வேதனை அனுபவிக்கிறார்கள். அந்த வியாதியினால் உண்டான சரீர வேதனையை விட ஐயோ என் பிள்ளைகளின் எதிர்காலம் என்ன என்கிற அந்த இருதய வலி, மன வலி, அந்த துக்கம் அவர்களை மிகுந்த வேதனைக்குள்ளாக்கிற்று. இரவெல்லாம் தூங்க முடியாது, சரீர வலி, மனதில் பாதிப்பு, உட்கார்ந்து அழுது கொண்டே இருப்பார்கள். இரவும் பகலும் அழுது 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 புலம்பி, ஐயோ என் பிள்ளையின் வாழ்க்கை என்ன, என் மகன் என்ன ஆவான், என் மகள் என்ன ஆவாள், இன்னும் ஒரு சில நாட்களில் நான் மரித்து போவேனே, என் பிள்ளைகளின் நிலை என்ன என்று ஏங்கி ஏங்கி அழுது கொண்டே இருப்பார்கள். இந்த நிலைமையில ஒரு நாள் மருத்துவமனை ஊழியத்திற்கு கடந்து போன ஒரு சகோதரன் இந்த சகோதரியை சந்திக்கிறார். அந்த ஆஸ்பத்திரியில எல்லா நோயாளிகளையும் சந்தித்து, இயேசு உங்களை குணமாக்குவார், இயேசு உங்களை குணமாக்கத்தான் சிலுவையிலே அறையப்பட்டார், அவருடைய காயங்களால் நீங்கள் குணமாவீர்கள், அவருடைய கைகளில் இருக்கிற காயங்கள் உங்களுக்காகத்தான், அவருடைய சரீரத்தில் இருக்கிற காயங்கள் உங்களுக்காகத்தான், உங்கள் சரீரத்தில் இருக்கிற வியாதியை குணமாக்கத்தான் இயேசு சரீரம் முழுவதும் காயப்பட்டார், உங்கள் வியாதியை குணமாக்கத்தான் இயேசு சிலுவையிலே அறையப்பட்டார் என்று எல்லாருக்கும் சொல்லி சொல்லி கொண்டே வந்தார். இந்த அம்மாவோட வியாதி என்னவென்றே அவருக்கு தெரியாது. இந்த அம்மாவை பார்த்து சொன்னான், அம்மா தாயே, உங்களை பார்த்தா ரொம்ப துக்கமாக இருக்கிறது போல இருக்கிறது, சரீரத்தில் ரொம்ப வேதனை அனுபவிக்கிறது போல, பாடு அனுபவிக்கிறது போல எனக்கு தெரிகிறது. உங்கள் வியாதி நிமித்தம் நீங்க படுற கஷ்டம் எனக்கு புரியுதம்மா. உங்கள் வியாதி எதுவா இருந்தாலும் இயேசு குணமாக்குவார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். உங்க பாடுகளுக்கு நிரந்தர தீர்வு உண்டு பண்ணுவார். உங்கள் உபத்திரவத்தை இயேசு மாற்றுவார். இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு ஒரு துண்டு பிரதி அவங்க கையிலே கொடுத்து, இதை வாசிங்கள், இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்களுக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். இரவு எல்லாரும் தூங்கியாச்சு. இந்த அம்மா இரவு தூங்காத, தூக்கம் வராது. தன் பிள்ளைகளை தன் பக்கத்திலே படுக்க வைத்து பிள்ளைகளை பார்த்து அழுது கொண்டே இருக்கும். இன்றைக்கும் இரவுல தூக்கம் வரல. இப்போ இந்த அம்மாவுக்கு நினைவு வருது, காலையிலே ஒருவர் வந்தாரே, ஒரு துண்டை கொடுத்தாரே, இதை படியுங்கள், இயேசு உங்களை சுகமாக்குவார் என்று சொன்னாரே, அது நினைவுக்கு வருகிறது. அந்த துண்டை எடுக்கிறார்கள். அந்த இரவு நேரம் அழுது கொண்டே அதை படிக்கிறார்கள். இயேசு உங்களுக்காக சிலுவையிலே அறையப்பட்டார். இயேசுவின் கைகளிலும் கால்களிலும் ஆணி அறையப்பட்டது. அவருடைய சரீரம் முழுவதும் காயம். மனிதனுடைய பாவத்தை போக்க சாதாரண மனிதனாகவே இறைவன் வந்தார். சாதாரண மனிதனாகவே தெய்வம் வந்து தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார் என்கிற அந்த செய்தி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த இயேசுவை நீங்கள் விசுவாசித்து உங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு, இயேசுவே என் கிட்டே வாரும், என்னை தொடும், உம்முடைய தழும்புள்ள கரத்தினால் என்னை தொடும், என்னை குணமாக்கும் என்று ஜெபம் பண்ணினால் உங்கள் வியாதி குணமாகும் என்று எழுதப்பட்டிருந்தது.
அவங்களுக்கும் இயேசுவுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, ஜெபிக்க தெரியாது. அந்த ராத்திரி வேளையில் முழங்கால் படியிட்டார்கள். தன் கையில் இருந்த துண்டு பிரதியை எடுத்து வாசித்து அதில் எழுதப்பட்டிருந்தபடி அப்படியே ஜெபித்தார்கள். அதை பார்த்து அப்படியே வாசித்து அப்படியே ஜெபித்தார்கள். இயேசுவே, நீர் எனக்காக சிலுவையிலே அறையப்பட்டீர். இயேசுவே, உம்முடைய முழு முதுகெல்லாம் எனக்காய் அடிக்கப்பட்டது. இயேசுவே, எனக்காக வாரினால் அடிக்கப்பட்டீர். இயேசுவே, உம்முடைய காயங்கள் எனக்காக. ஓ, என் துன்பத்தை போக்க நீர் துன்பப்பட்டீர். என் வேதனையை மாற்றத்தான் நீர் வேதனை அனுபவித்தீர். என் பாடுகளுக்கு நிரந்தர முடிவு தரத்தான் நீர் பாடுபட்டீர். இயேசுவே, உம்முடைய தழும்புகளால் என்னை குணமாக்கும், உம்முடைய காயங்களால் என்னை சுகமாக்கும் என்று ஜெபித்தார்கள். அழுது அழுது ஏங்கி ஏங்கி கண்ணீரோடு இந்த தாயார் ஜெபித்து விட்டு அப்படியே படுத்து தூங்கினார்கள். ரொம்ப நாளைக்கு பிறகு இரவு தூங்குறாங்க, தூக்கமே வராது. அடுத்த நாள் காலையிலே வழக்கமா டாக்டர் செக்கப் வருவாங்க. வழக்கமா அந்த டாக்டர் பரிசோதனைக்கு வரும்போது இந்த அம்மா அப்படி சுருண்டு மடங்கி இரவெல்லாம் தூங்காததுனால களைத்து சரீரம் சோர்ந்து போய் அப்படியே அந்த காலை நேரத்தில் அப்படி அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கும். இன்னைக்கு டாக்டர் ரவுண்ட்ஸ் வரார். வந்து பார்த்தா இந்த அம்மா படுக்கையில இல்லை, அம்மாவை காணல. தேடுறாங்க, எங்கம்மா இந்த அம்மா எங்க போச்சு? பக்கத்துல விசாரிக்கிறாங்க. பக்கத்துல ஒருத்தர் சொன்னா, இப்பதான் கொஞ்சம் முன்னாடி தான் அந்த அம்மா எழும்பி கீழே போச்சியா? அம்மா எழும்பி போச்சா? நடந்தா? ஆமா. ஒத்தைக்கா? தனியா? ஆமா, தனியா நடந்து போச்சு. இப்படி டாக்டர் விசாரித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த அம்மா வருது, மேலே மாடி ஏறி 3-4 மாடி ஏறி வருது. எங்க போச்சு? தன் பிள்ளைகளுக்கு இட்லி வாங்க போயிருக்கு. பிள்ளைகள் படுத்து கிடக்கு. டாக்டர் அதிர்ச்சி அடைகிறார். என்னம்மா உங்களால நடக்க முடியாதே, மூச்சு வாங்குமே, மூச்சு முட்டுமையா, உங்களுக்கு நடக்கிறதுக்குள்ள பலன் இருக்காதே, 4 அடி எடுத்து வச்சாலே கீழே விழுந்துருவீங்களே, எப்படி 4 மாடி இறங்கி ஏறி வாரீங்க, என்ன நடந்தது? அந்தம்மா, எனக்கு இப்ப ஒண்ணும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், நல்ல சுகமா இருக்கேன் டாக்டர். டாக்டர் நம்ப முடியல, என்ன நடந்தது? மருந்தே இல்லையே, நாம் எந்த மருத்துவமும் செய்யலையே, சுகமாக வாய்ப்பே இல்லையே. மறுபடியும் டெஸ்ட், மறுபடியும் டெஸ்ட், ஒவ்வொன்றா எடுக்கிறாங்க, ஒவ்வொன்னா எல்லாம் டெஸ்ட்ல நார்மல், நார்மல், நார்மல். இப்போ HIV virus அந்த ரத்தத்துல இருந்ததுக்கான அடையாளமே இல்லை, அடையாளமே இல்லை, நெகட்டிவ். இயேசு சுகப்படுத்திட்டாருங்க. பரிபூர்ணமான சுகம், பரிபூர்ணமான சுகம் இயேசு கொடுத்தா.
இன்னைக்கும் உயிரோடு இருக்கிறாங்க, இயேசுவுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதங்களை செய்கிற ஆண்டவர், இயற்கைக்கு மேற்பட்ட அதிசயங்களை செய்கிறவர். இன்னைக்கு ஏதோ ஒரு வியாதி நிமித்தம், ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தம் துன்பம் அனுபவித்து இரவும் பகலும் கண்ணீர் கண்ணீராய் வடித்து துயரப்பட்டு உபத்திரவப்பட்டு சரீரத்தில் கொடிய வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற, வியாதி அனுபவித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, உன்னை விடுதலையாக்கவே இறைவன் இயேசு சிலுவையில் துன்பப்பட்டார். உன் வேதனைகளை அவர் சுமந்தார், உன் பாடுகளை அவர் சுமந்தார், உன் அக்கிரமத்தை அவர் சுமந்தார். பல வியாதிகள், மருந்துக்கு மேல மருந்து, ஆஸ்பத்திரிக்கு மேல ஆஸ்பத்திரி, டெஸ்ட்டுக்கு மேல டெஸ்ட், அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட், எக்ஸ்ரே ஸ்கேனு அப்படின்னு லட்சங்களை செலவழித்து வியாதி நிமித்தம் பாடுகளுக்கு மேல பாடு, துன்பத்துக்கு மேல துன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, உன் வாழ்க்கையின் துயரத்தை மாற்றி, உன் துன்பத்தை மாற்றி உனக்கு ஒரு விடுதலை தருகிற நல்ல ஆண்டவர் உண்டு. உன்னை விடுதலை ஆக்குகிற ஒரு நல்ல தெய்வம் உண்டு. அவர் உன் வாழ்க்கையை மாற்றுகிற இயேசு. இன்றைக்கு இந்த இயேசுவுக்கு உன் வாழ்க்கையில இடம் கொடுப்பாய் என்றால், இந்த இயேசுவுக்கு உன் இருதயத்தில் இடம் கொடுப்பாய் என்றால், பல வருடமாய் நீ அனுபவித்து வருகிற துன்பத்தை அவர் மாற்றுவார். உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். ஏனென்றால் உன் துக்கத்தை அவர் சுமந்து தீர்த்தார். அவர் பாரமான சிலுவையாய் சுமந்து போனது உன் துக்கம். இன்றைக்கு நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிற துக்கம், இன்றைக்கு நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற வேதனை, இன்றைக்கு நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற பாடுகளை இயேசு 2000 வருடங்களுக்கு முன்பதாக சுமந்து தீர்த்து விட்டார். நீங்களும் நானும் சுமக்க வேண்டிய அவசியமே கிடையாது. விசுவாசித்தா போதும், விசுவாசித்தால் போதும். விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பானுங்க, பிழைப்பா. நீங்க விசுவாசிப்பிதா, இந்த இயேசுவை நீங்க விசுவாசி, உங்களுக்காக சிலுவையில் தன்னையே தாம் பலியாய் ஒப்பு கொடுத்த இந்த அருள்நாதர் இயேசுவை நீங்கள் விசுவாசிப்பீங்கன்னா உங்க வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்கள் மாறும், துயரங்கள் மாறும், விடுதலைகள் வரும். அதைத்தான் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் சொல்லுகிறது. நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஜெபிப்போமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த மகிமையான வேளைக்காய் ஸ்தோத்திரம்.
எங்கள் துக்கத்தை மாற்ற, எங்கள் பாடுகளிலிருந்து விடுதலை தர, எங்கள் வியாதிகளை சுகமாக்க, எங்களுக்காய் சிலுவையில் கோர வேதனை அனுபவித்த நல்ல ஆண்டவரே, சரீரம் முழுவதும் அடித்து கிழிக்கப்பட்டு காயப்பட்ட நல்ல தெய்வமே, இன்றைக்கு உம்மை நோக்கி நான் செபிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது ஒரு வேதனையோடு, கண்ணீரோடு, ஒரு அங்கலாய்ப்போடு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். நீர் இவர்களை பலப்படுத்தும், உம்முடைய தழும்புகளால் சுகப்படுத்தும், இவருடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும், இவருடைய கொடிய வேதனைகளை மாற்றும் அப்பா. இவருடைய உபத்திரவத்துக்கு ஒரு முடிவு உண்டு பண்ணும். இவர் வாழ்க்கையில் அனுபவித்து வருகிற எல்லா வேதனைகளையும் வியாகுலங்களையும் நீக்கி பூரண சமாதானத்தினால் இந்த பிள்ளைகளை நிரப்பும். இவர்கள் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நீர் தண்டனை அனுபவித்தீரே. நீர் அடைந்த அந்த வேதனையினால், அந்த வலியினால், அந்த உபத்திரவத்தினால் உம்முடைய பிள்ளைகள் ஆறுதல் அடைந்து பலப்பட்டு சுகப்பட்டு ஆசீர்வாதமாயிருக்கட்டும். இப்பொழுதே இயேசுவின் தழும்புகளால் வியாதிகள் சுகமடையட்டும். இப்பொழுது ஜெபித்துக் கொண்டிருக்கிற, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய தழும்புள்ள கரத்தின் வல்லமை வந்து இறங்கட்டும். இயேசுவின் தழும்புகளால் சுகமாவார்களாக. நீர் அற்புதமான சுகத்தை கொடுக்கிறதுக்காய் உமக்கு கோடி கோடி நன்றி. உம்முடைய கிருபை உள்ள கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்களுக்காக இயேசு பாடுபட்டார், உங்களுக்காக துக்கப்பட்டார், உங்களுக்காகத்தான் வேதனைகளை அனுபவித்தார். அவருடைய தழும்புகளால் உங்களை குணமாக்குவார். இந்த இயேசுவை நம்புங்க பிரதர். நண்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, தாயே, தகப்பனே, இந்த இயேசுவை நம்புங்க. எங்கெங்கேயோ அலைந்து திரிகிறீங்களே, எத்தனையோ எத்தனையோ ஆஸ்பத்திரியாய் அலைகிறீர்களே, வாழ்க்கையில் ஒரு தடவை இந்த இயேசுக்கு இடம் கொடுத்து பாருங்க. அவரை நம்பி பாருங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. நீங்க எங்க இருந்தாலும் யாரா இருந்தாலும் இயேசுவே உம்முடைய தழும்புகளால் என்னை குணமாக்கும் என்று ஜெபித்து பாருங்க. நீர் எனக்காகத்தான் காயப்பட்டீர் என்று நம்பிக்கையோட இயேசுவே என்னை குணமாக்கும் என்று ஜெபித்து பாருங்க. அற்புதமான விடுதலை உங்களுக்கு தருவார். உங்க வாழ்க்கையை மாற்றுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமென்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். நன்றி டாடி, நன்றிப்பா. உங்கள் துக்கம் ஆமா, உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து உங்கள் துக்கம் சந்தோஷமாய்.